வணக்கம் sir, best low budget Bala Carson Bala பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி 2011, ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி, எஃப்சி லைவ்ல இருக்கிற வண்டி, எம்பிஎஃப் பியூர் பெட்ரோல். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 61,000 தான் ஓடிக்குது. 61,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சில்வர் கலரில் ஒரு ஷோரூம் கண்டிஷனில் ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கி மாருதி ஆம்னி லோ கிலோமீட்டர் ஓடின வண்டிலாம் ரொம்ப ரொம்ப ரேரு, மிஸ் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஓனர் பார்த்தீங்கன்னா TN 20 அந்த பக்கம் வர. ரெண்டாவது ஓனர் பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் ரிஜிஸ்டர் தான், சரிங்களா? வேலூர் மாவட்டம் தான். மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 61,000 கிலோமீட்டர் ஓடிக்கிற வண்டி, ஒரு ஜென்யூலாக இருக்கும் சார். இன்ஜின் பார்த்தீங்கன்னா 100%. அதேமாரி பாடி லைனும் இன்டீரியர் அவுட்லுக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்தால் இப்போதைக்கு எந்த ஒரு செலவும் இல்லை. ஆயில் சர்வீஸ் கூட பண்ணிட்டுக்கிறாரு. இன்சூரன்ஸ் லைவ், எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி. அதேமாதிரி இந்த வண்டி கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுப்போம். வர சொல்லவே ஐடி ப்ரூஃபோட வந்துருங்க. நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தாலும் கவலை வேணாம், டென்ஷன் வேண்டாம். வர சொல்ல உங்களுக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு, ரெண்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த வண்டி கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,55,000 ரூபா சொல்லி விட்டுட்டு போய்க்கிறாரு. உங்களுக்கே தெரியும், நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்தணும் வாங்கி கொடுத்துடலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்து இருக்கோம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸில் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. வண்டி நம்பர் பாருங்கள், TN 20 BB 3170. வண்டி எடுத்தால் டிங்கரிங் வேலை இருக்குது, பெயிண்ட் வேலை இருக்குது, டயர் போடணும், இன்சூரன்ஸ் போடணும், எஃப்சி போடணுன்ற டென்ஷனே வேணாம் சார். வண்டி பாருங்கள், பாடி லைனு இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். டயர் பாயிண்ட்லேருந்து எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்கும். எங்கேயுமே அந்த ரெஸ்ட்டோ டிங்கர் வேலை எதுவுமே இருக்காது. ஒரு தெளிவான வண்டி பாருங்கள். 2011, கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடிக்கிற வண்டி. இன்டீரியர் அவுட்லுக்கு பார்த்துருங்க. 4 டயரும் ஃபுல் பட்டனு, நல்ல லெதர் ஷீட் கவர் போட்டுக்கிறாங்க. முன்ன டேஷ்போர்ட்லாம் பாருங்கள். புது வண்டி எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கிலோமீட்டர் ரொம்ப ரொம்ப கம்மி, 61,000 ஓடி இருக்குது. இன்டீரியர்லாம் சுத்தமாக இருக்கும் சார். வண்டி எடுத்தால் இப்போதைக்கு ஒரு ரூபாய் செலவு கிடையாது சார். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி மட்டும் இல்லை சார், இப்போது 15 சிங்கிள் ஓனரு TN 25 நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர் ஒரு வண்டி வரப்போகுது. அதுவும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில், நீங்கள் அடிக்கிற பெல்லில் கஸ்டமர் பாயிண்ட் நிறைய வண்டிங்க வந்துட்டு இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னே இருக்கும். 7 சீட்ரு, 5 சீட்ரு, உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணி கேளுங்க. முடிஞ்சளவுக்கு அதுவும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி உங்களுடைய வண்டி சேல்ஸ் பண்ணனாலும் எடுத்துன்னு வாங்க, கம்பல்சரி சேல்ஸ் பண்ணி நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுத்துடலாம். 2 வீலரு, காரு எதுவாக இருந்தாலும் சேல்ஸ் பண்ணலாம். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஆம்னி 1,55,000 ரூபாய் கேட்டுங்கிறாரு. பிக்சர் ப்ரைஸே கிடையாது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் சொல்லிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துட்றேன். நன்றி, வணக்கம்.